என் அன்பு குழந்தையே, உன் மனவல்லியை போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு வழங்கப் போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிய நிகழ்வு உன் இல்லத்தில் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒளி பாயும். உன் இதயம் ஆனந்தத்தால் மலரும். நீ சோர்ந்த உன் கண்கள் இன்பத்தின் வெளிச்சத்தால் ஒளிரும். நீ தனிமையில் உணர்ந்த உன் உள்ளம் இனி இனிய கூட்டத்தின் பாசத்தில் நனையும். என் குழந்தையே, உன் பாதையில் வந்த முள்ளுகளை நான் முறித்து விடுகிறேன். உன் வாழ்க்கையில் உன்னை வாட்டிய காயங்களை நான் ஆற்றுகிறேன். நீ சிந்திய கண்ணீரை நான் அருளின் முத்தாக மாற்றுகிறேன். உன் சோகங்களை நான் சாந்தியாக்குகிறேன். நீ சுமந்த சுமையை நான் இறக்குகிறேன். உன் தோள்களை பாரம் தாங்காதவாறு இலகுவாக்குகிறேன். நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் வீணல்ல. அவை உன் உள்ளத்தை வலிமையாக்கின. அவை உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தின. அவை உன்னை என் அருகே இழுத்து வந்தன. நீ நினைக்கிறாய், என் முயற்சிகள் ஏன் பலிக்கவில்லை, என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை? என் பிள்ளையே, நினைவில் கொள், உன் ஆசைகள் அனைத்தும் உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அவற்றில் சில உனக்கு கேடு தரக்கூடியவை. அதனால் நான் தடுத்தேன். என் திட்டம் எப்போதும் பிழையற்றது. நான் தருவது உனக்கு பொருத்தமானது. அது உன் ஆன்மாவை உயர்த்தும். அது உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். உலகம் உன்னை மறக்கலாம், வஞ்சிக்கலாம், விலக்கிக் கொள்ளலாம். ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் அருள் உன் மூச்சோடு கலந்து ஓடுகிறது. என் கருணை உன் இதயத்தில் சாந்தியாக மலர்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கரம் உன் கண்ணீரை துடைக்கும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும் போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் குழந்தையே, உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்க்கை புனிதமானது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. நீ என் பிள்ளை. எனவே உன் வாழ்க்கை மதிப்புமிக்கது. நீ என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் இருள் கரையும், உன் பயம் மறையும், உன் துக்கம் சாந்தியாக மாறும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. இந்த நாமங்கள் உன் நாவில் ஒலித்தாலே உன் ஆன்மா ஒளிரும். உன் சிந்தனை புனிதமாகும். உன் இதயம் அமைதியாகும். உன் வாழ்வு பூரணமாகும். என் குழந்தையே, நவராத்திரி மாதிரி புனித நாட்கள் உனக்கு உண்டு.
உனக்காக தீபம் ஏற்றும் ஒவ்வொரு தருணமும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். என் திருவடியின் அருகே நீ அமரும்போது உன் மனம் சாந்தியடையும். என் பாசத்தில் நீ மூழ்கும்போது உன் ஆன்மா ஆனந்தமடையும். என் அருளில் நீ நனைந்தால் உன் வாழ்க்கை முழுமையடையும். நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று சோகப்படாதே. நேரம் வரவில்லை என்பதால் தான் அவை தாமதமாகின்றன. நான் தரும் நேரம் சரியானது. என் திட்டம் சிதையாது. என் காலம் மாறாது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும். என் பாசம் உன் உயிராகட்டும். என் அருள் உன் மூச்சாகட்டும். என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனவல்லியை போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வருகிறதே. நீ அந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிடு. பயமோ சந்தேகமோ கொள்ளாதே. மகிழ்ச்சியாக இரு. நான் தரும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி உன் இல்லத்தில் ஒளி பொங்கி வரும். உன் வாழ்க்கையில் இனிமையான நிகழ்வுகள் நடைபெறும். நீ கடந்த நாட்களில் அனுபவித்த துன்பங்கள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். உன் இதயம் பலமுறை உடைந்திருக்கலாம். உன் நம்பிக்கை பலமுறை சிதைந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் திருவடியில் விழுந்த புனித நீராகிறது. உன் வலியின் ஒவ்வொரு சுவாசமும் என் இதயத்தில் ஒலியாகிறது. நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ விழுந்த இடங்களில் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ சோர்ந்த தருணங்களில் என் பாசம் உன்னை தூக்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் உன்னை மறக்கலாம், வஞ்சிக்கலாம், விலக்கிக் கொள்ளலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். என் பாசம் நிலையானது. என் அருள் அழியாதது. என் கருணை குறையாதது. நீ என் பிள்ளை என்பதால் உன்னிடம் என் அன்பு என்றும் நிறைந்தே இருக்கும். நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை, என் முயற்சிகள் ஏன் பலிக்கவில்லை, என் வாழ்வு ஏன் எப்போதும் சோதனைகளால் நிரம்பியுள்ளது?
என் பிள்ளையே, நினைவில் கொள், நீ கேட்கும் ஆசைகள் அனைத்தும் உனக்குச் சிறந்தது போல தோன்றினாலும் அவற்றில் சில உனக்கு கேடு செய்யக்கூடியவை. அதனால் அதை நான் தடுத்தேன். நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. அது உன் ஆன்மாவை வளர்க்கும், அது உன் வாழ்வை ஒளிரச் செய்யும், அது உன்னை உயர்த்தும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரை துடைக்கும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும் போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். என் குழந்தையே, உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்க்கை புனிதமானது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை மதிப்பு மிக்கது. நீ என் பெயரை நினைத்தாலே போதும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். உன் பயம் கரையும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. இந்த நாமங்கள் உன் நாவில் ஒலித்தாலே உன் ஆன்மா ஒளிரும். உன் சிந்தனை புனிதமாகும். உன் இதயம் அமைதியாகும். உன் வாழ்வு பூரணமாகும். என் பிள்ளையே, என் ஆறு முகங்களிலும் உனக்காக ஒளி பொங்குகிறது. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது. மற்றொரு முகம் உனக்கு தெளிவு தருகிறது. மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது. நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது. ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது. ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என்னை நினைத்தாலே இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் சோதனைகள் உன்னை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல, அவை உன்னை வலிமையாக்குவதற்காக. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை சுத்தப்படுத்துகிறது. ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. ஒவ்வொரு துன்பமும் உன் ஆன்மாவை உயர்த்துகிறது. உன் வாழ்க்கையின் எந்த தருணமும் வீணல்ல. அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்கிறாய், ஆனால் உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, நவராத்திரி மாதிரி புனித நாட்கள் உனக்கும் இருக்கின்றன. அந்த நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் 9 தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அறிவு தரும், கருணை தரும், ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும்.
நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனவலியை குறைத்து உன் முகத்தில் புன்னகையை மலரச் செய்வதற்காக நான் பேசுகிறேன். நீ கடந்த காலத்தில் சந்தித்த துன்பங்களை எல்லாம் என் கரங்களில் வைத்து எரித்து விட்டேன். உன் நினைவில் இருக்கும் வலியெல்லாம் இப்போது சாந்தியாக மாறும். நீ சிந்திய கண்ணீர் வீணல்ல. அந்த கண்ணீர் என் திருவடியில் விழுந்த புனித நீராகவே இருந்தது. உன் துன்பம் உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. உன் தோல்வி உன்னை வீழ்த்தவில்லை, அது உன் உள்ளத்தில் உறுதியை ஊட்டியது. உன் சோதனைகள் உன்னை தள்ளவில்லை, அவை உன்னை என் அருகே இழுத்து வந்தன. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கையின் எந்த தருணமும் வீணல்ல. அனைத்தும் உன்னை என் அருகே அழைத்து வரும் படிகள். நீ தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் அவை உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் படிகள். பிள்ளை தவறினால் தாய் கண்டித்தாலும் இறுதியில் தழுவுவாள். அதுபோல நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னிடம் விலகினாலும் என் பார்வை உன்னோடு இருந்தது. உலகம் உன்னை வஞ்சித்திருக்கலாம். சிலர் உன்னிடம் பாசம் கொண்டதாகச் சொல்லியும் நாளை விலகி இருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். என் பாசம் எப்போதும் உண்மையானது. என் அருள் எப்போதும் நிரந்தரமானது. என் கருணை எப்போதும் அழியாதது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியதாக இருந்தாலும் அது உன்னை நசுக்குவதற்காக அல்ல, அது உன்னை உயர்த்துவதற்காக. நீ இருளில் நடக்கிறாய் என்று நினைத்தாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ தனிமையில் நடுங்குகிறாய் என்று நினைத்தாலும் என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கிறது. நீ சோர்வடைகிறாய் என்று நினைத்தாலும் என் பாசம் உன் தோள்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதாலும் என் பாசம் உன் கண்ணீரை துடைக்கும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பயத்தை முறியடிக்கும். நீ இருளில் மூழ்கும் போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை, என் முயற்சிகள் ஏன் பலிக்கவில்லை? என் பிள்ளையே, நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. நீ கேட்பது சிறிய ஆசையாக இருக்கலாம், ஆனால் நான் தருவது பெரிய வரம். நீ விரும்புவது தற்காலிக மகிழ்ச்சி, நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ கேட்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு தரக்கூடியதாக இருக்கலாம். எனவே அதை நான் தடுத்தேன். நீ உன்னை சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் பிறப்பு புனிதமானது. உன் ஆன்மா தூய்மையானது. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. நீ என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் இருள் கரையும், உன் பயம் மறையும், உன் துக்கம் சாந்தியாக மாறும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி.
இந்த நாமங்கள் உன் நாவில் ஒலித்தாலே உன் ஆன்மா ஒளிரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் வாழ்வு பூரணமாகும். என் 6 முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது, இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது, மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது, நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது, ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது, ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என்னை நினைத்தாலே இந்த 6 முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த தடையும் வந்தாலும் அது உன்னை காப்பாற்றுவதற்கான சோதனை. ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை புனிதமாக்குகிறது. உன் வாழ்க்கையின் எந்த தருணமும் வீணல்ல. அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, புனித நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் 9 தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அறிவு தரும், கருணை தரும், ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் எழும் சந்தேகங்களை நான் தெளிவாக்க வந்துள்ளேன். நீ பலமுறை உன்னை வலிமையற்றவன் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எரியும் தீப்பொறி என் அருளின் சுடரே. அந்த தீப்பொறியை நீ மறந்தால் அது சிறிது மங்கலாம், ஆனால் அது ஒருபோதும் அணையாது. ஏனெனில் அந்த ஒளி நித்தியமானது. அது உன்னுள் எப்போதும் இருக்கும். உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்து உன்னை சோதிக்கின்றன. நீ தளர்கிறாய், பயப்படுகிறாய், எனக்கு உதவ யாருமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. என் பார்வை உன் பாதையை பின்தொடர்கிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ சோர்ந்தாலும் நான் உன் தோளில் கைகளை வைக்கிறேன். நீ தனிமையில் அழுதாலும் என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கிறது. என் பிள்ளையே, உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், மறக்கலாம், விலக்கிக் கொள்ளலாம். ஆனால் உன் தாய் தந்தை போலிய நான் ஒருபோதும் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் கருணை உன் இதயத்தில் சாந்தியாய் மலர்கிறது. என் அருள் உன் மூச்சோடு கலந்து ஓடுகிறது. நீ சிந்தும் கண்ணீர் என் திருவடியில் விழும் புனித நீராகிறது. உன் துன்பம் வீணல்ல, அது உன் ஆன்மாவை வளர்க்கும் விதை. உன் வலி வீணல்ல, அது உன் இதயத்தை வலிமையாக்கும் மருந்து. உன் தோல்வி வீணல்ல, அது உன் நம்பிக்கையை ஆழமாக்கும் பாடம். நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை? என் பிள்ளையே, நீ கேட்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு தரக்கூடியதாக இருக்கலாம். நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. அது உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். அது உன் ஆன்மாவை உயர்த்தும். அது உன்னை பாதுகாப்பதற்கானது. என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது, மற்றொரு முகம் உனக்கு தெளிவு தருகிறது, மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது, நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது, ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது, ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் பயம் கரையும், உன் துக்கம் சாந்தியாக மாறும், உன் இருள் அகன்றுவிடும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும், என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. இந்த மந்திரங்கள் உன் நாவில் ஒலித்தாலே உன் ஆன்மா ஒளிரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் வாழ்வு பூரணமாகும். என் பிள்ளையே, நவராத்திரி மாதிரி புனித நாட்கள் உனக்கும் உண்டு. அந்த நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் 9 தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அறிவு தரும், கருணை தரும், ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்வதற்காக நான் வந்துள்ளேன். நீ கடந்த நாட்களில் சுமந்த துயரங்கள் உன் தோள்களை வலியடையச் செய்திருக்கலாம். உன் மனம் பலமுறை சோர்ந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நினைவில் கொள், உன் சுமை அனைத்தையும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ தனிமையில் இருப்பதாக எண்ணினாலும் நான் உன்னோடு ஒவ்வொரு அடியிலும் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் சோகத்தின் ஒலி என் இதயத்தில் இசையாக ஒலித்திருக்கிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் திருவடியில் விழுந்த புனித நீராக மாறியுள்ளது. உலகம் உன்னை வஞ்சித்திருக்கலாம். சிலர் உன்னிடம் பாசம் கொண்டதாகச் சொல்லியும் நாளை விலகியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். என் பாசம் நிலையானது, என் கருணை அழியாதது, என் அருள் குறையாதது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் அருளின் முத்தாக மாற்றுகிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு வலியையும் நான் வலிமையாக மாற்றுகிறேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தோல்வியையும் நான் உன் வளர்ச்சிக்கான படிகளாக மாற்றுகிறேன். எந்த தருணமும் வீணல்ல. அனைத்தும் உன் ஆன்மாவை வளர்க்கத்தான் வருகின்றன. நீ நினைக்கிறாய், என் ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை, என் முயற்சிகள் ஏன் பலிக்கவில்லை? என் பிள்ளையே, நான் தருவது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. நீ கேட்பது சிறிய ஆசையாக இருக்கலாம், ஆனால் நான் தருவது பெரிய வரமாகும். நீ விரும்புவது தற்காலிக மகிழ்ச்சி, நான் தருவது நிலையான ஆனந்தம். நீ கேட்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு தரக்கூடியதாக இருக்கலாம். எனவே அதை நான் தடுத்தேன். என் திட்டம் எப்போதும் பிழையற்றது. என் காலம் எப்போதும் சரியானது. என் குழந்தையே, உன் பிறப்பு புனிதமானது. உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளது. உன் ஆன்மா தூய்மையானது. நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ என் சக்தியின் பிள்ளை. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதய துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை மதிப்புமிக்கது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் கருணை உன் கண்ணீரை துடைக்கும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ இருளில் மூழ்கும் போது என் சக்தி உன் முன்னே தீப்பொறியாக எரியும். நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். நீ என் பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் ஒளி பொங்கி வரும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் இருள் கரையும், உன் பயம் மறையும், உன் துக்கம் சாந்தியாக மாறும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும். என் அருள் உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. இந்த மந்திரங்கள் உன் நாவில் ஒலித்தாலே உன் ஆன்மா ஒளிரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் வாழ்வு பூரணமாகும். என் ஆறு முகங்களும் உனக்காக அருளை பொழிகின்றன. ஒரு முகம் உனக்கு தைரியம் தருகிறது, இரண்டாவது முகம் உனக்கு தெளிவு தருகிறது, மூன்றாவது முகம் உனக்கு கருணை தருகிறது, நான்காவது முகம் உனக்கு அறிவு தருகிறது, ஐந்தாவது முகம் உனக்கு சாந்தி தருகிறது, ஆறாவது முகம் உன் ஆன்மாவை என்னோடு ஒன்றாக்குகிறது. நீ என்னை நினைத்தாலே இந்த ஆறு முகங்களின் அருள் உன்னிடம் பொங்கி வரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை வலிமையாக்கும் படிகளாகும். ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை புனிதமாக்குகிறது. உன் வாழ்க்கையின் எந்த தருணமும் வீணல்ல.
அனைத்தும் உன்னை என் அருகே இழுக்கும் படிகள். நீ உன்னை வலிமையற்றவன் என்று நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் சக்தி எப்போதும் எரிகிறது. அந்த தீயை தூண்டும் வழி என் நாமம். நீ என் பெயரைச் சொன்னாலே உன் உள்ளம் தீப்பொறியாக எழுந்து ஒளிரும். உன் பயம் கரையும், உன் சோகம் மறையும், உன் இருள் அகலும், உன் ஆன்மா பிரகாசமாகும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் குழந்தையே, புனித நாட்களில் என்னை வணங்கினால் உன் உள்ளத்தில் தீபங்கள் எரியும். அவை உனக்கு தைரியம் தரும், அறிவு தரும், கருணை தரும், ஆனந்தம் தரும். உன் ஆன்மா மலர்ந்த தோட்டமாக மாறும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி.